இட்லி தோசை சாப்பிட்டு போர் அடிக்கிறவங்களுக்கு மாற்றி இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். எல்லோரும் இன்னும் வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அது மாதிரி ஒரு டிஷ்ஷு தான் இது. வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ஸை வச்சு எப்படி டேஸ்ட்டாகவும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியும் நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். எதுவுமே வந்து எக்ஸ்ட்ரான பொருட்கள் தேடி கண்டுபிடிச்சி அந்த மாதிரி நம்ம சமைக்காமல் வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ஸ்லேயே ருசியாக சமைக்க முடியும். அப்படி ஒரு டிஷ்ஷு தான் இது. நீங்கள் வழக்கமாக இட்லி தோசை அந்த மாதிரி சாப்பிட்டவங்களுக்கு குழந்தைங்களுக்கு இதை நீங்கள் லஞ்ச் பேக்ஸுக்கு கூட நீங்கள் கட்டலாம். அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியாக எடுத்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கனாக்கா யாரும் வேணான்னே சொல்ல மாட்டாங்க. எதிர்பாராத அளவுக்கு இது வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு சட்னியும் நம்ம வந்து இதில் பார்க்க போகிறோம். ரெண்டு காம்பினேஷனும் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் வீட்டில் இருக்கிற இட்லி மாவுலேயே செய்யலாம். நான் அதுக்கு உண்டான மெஷர்மெண்ட்டு சொல்லிடுறேன். நீங்கள் இட்லி மாவு, தோசை மாவு, வீட்டில் என்ன மாவு நம்ம எப்பொழுதும் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மாவுலேயே கூட நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக குயிக்காக முடிஞ்சிடும். நீங்கள் இதுக்கு தனியாக பேட்ரு ரெடி பண்ணணுங்கிற அவசியமும் கிடையாது. நான் மெஷர்மெண்ட்டு மட்டும் தெரியாதவங்களுக்கு சொல்லிடுறேன். ஒரு கப்பு எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதில் ஒரு கப்பு பச்சரிசி, ஒரு கப்பு புழுங்கல் அரிசி எடுத்துக்குங்க. கால் கப்பு உளுந்து, வெள்ளை உளுந்தாக இருந்தாலும் சரி தோல் உளுந்தாக இருந்தாலும் சரி கால் கப்பு. இதுதான் உங்களுக்கு வந்து மெஷர்மெண்ட்டு. இதுதான் வந்து சாஃப்ட்னஸ்ஸாக நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம வழக்கம் போல் இட்லி தோசைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி ப்ரிசர்வேட்டிங் பண்ணி வச்சுட்டு மறுநாள் காலையில் நீங்கள் இந்த மாவை எடுத்துக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு 2 ஸ்பூன் எல்லாம் நம்ம வதக்க போகிறோம். அதுக்காக தேவையான அளவு நீங்கள் எடுக்கிற குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி எல்லா பொருட்களையும் கூட்டவோ குறைச்சவோ செஞ்சுக்கிங்க. இப்போ எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டு கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு. இதெல்லாம் நீங்கள் அதிக மாவு எடுக்கிறீங்கன்னா இதெல்லாம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிங்க. இதுதான் இந்த டிஷ்ஷுக்கு வந்து டேஸ்ட்டே. நம்ம போடுற இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் தான் ருசியை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். சாப்பிடும்போது அந்த ஸ்க்ரன்ச்சினஸ் நமக்கு கிடைக்கும். அதுக்கெல்லாம் தான் இதெல்லாம் சேர்க்கறது. இதெல்லாம் கண்டிப்பாக சேர்த்தே ஆகணும். பொடியாக நறுக்குன வெங்காயம், சின்ன வெங்காயமாக இருந்தால் ரொம்ப நல்லது. வெங்காயம் 2 பச்சை மிளகாய். வெங்காயம் வந்து நிறைய சேர்த்திங்கனாக்கா டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பருப்புகளையும் நீங்கள் நிறையா சேர்த்திங்கன்னா டேஸ்ட் இருக்கும். பொடியாக நறுக்குன தக்காளி 2. நான் 2 பேருக்கு உண்டான அளவு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு ஜாஸ்தி செய்கிறீங்க அப்படின்னாக்கா இதை எந்த அளவுக்கு நீங்கள் ஈக்குவல் ஈக்குவல் போட்டு இதை செஞ்சீங்கனாலும் சாப்பிடும்போது அவ்வளோ ருசியை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். சாப்பிட்றவங்க இன்னும் 2 கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போது இதில் ஒரு 2 கொத்து கருவேப்பில்லை, மல்லி இலை இருந்தாலும் ஒரு பஞ்சு மல்லி இலையை நல்லா பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்குங்க. கேரட்டு, ஒரு கேரட்டை வந்து நல்லா பொடியாக திருவி அதையும் இதுக்குள்ளே சேர்த்துக்குங்க. தேங்காய் பல்லு பல்லாக்கி கொஞ்சோண்டு இதில் சேர்த்திங்கன்னா இன்னும் வந்து உங்களுக்கு இதெல்லாம் டேஸ்ட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். இதுக்கு சட்னி தான் தொட்டுக்கிட்டு சாப்பிட்ணும் அப்படிங்கிறது கிடையாது. சும்மாவே இதை ஈவினிங் டைம்லேயோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ ரெண்டு சாப்பிட்டுட்டு போகலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப லேசியாகவும் இருக்கும். ருசி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 ருசி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சொல்லவே வேணாம். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா மட்டும்தான் அது தெரியும். இப்போது நம்ம அந்த வதக்கி எல்லாத்தையும் இந்த நம்ம வச்சுருக்கிற இந்த மாவில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குங்க. ஈவனாக எல்லாத்துலேயும் வர மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போது ஒரு குழி பணியார கல்லில் கொஞ்சமாக ஆயில் தடவிட்டு அதில் நீங்கள் கொள்ள அளவுக்கு இதை வந்து ஊற்றுங்க. உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இந்த போடுற ஆகளை வந்து நீங்கள் என்ன மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இது இன்னும் ருசியை வந்து உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். அட் சேம் டைம் டென்ஷன் இல்லாமல் காலையில் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் பிடிக்கும். இதை காலையில் தான் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்ணுன்னு கிடையாது. ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸுக்கு இது ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன். ரெண்டு சாப்பிட்டுட்டு ஒரு கப்பு டீ குடிச்சிங்கன்னா நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். எல்லா டைமுக்கும் இது வந்து செட் ஆகக்கூடிய ஒரு டிஷ்ஷு. நம்ம வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ஸே வச்சு ரொம்ப டேஸ்ட்டாகவும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியும் நமக்கும் சேம் டைம் செய்கிற நமக்கும் அது பிடிக்கணும், அந்த மாதிரி ஒரு டிஷ்ஷு தான் இது. இப்போ இதுக்கு வந்து பெஸ்ட்டாக ஒரு சட்னி வந்து நம்ம எப்படி அரைக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இந்த இதுக்கு வந்து நீங்கள் இளம் தேங்காயாக எடுத்துக்குங்க. முத்தல் தேங்காய் இல்லாமல் இந்தமாரி வெள்ளையாக இருக்கும் பாருங்கள் பின்னாடி, அந்த மாதிரி இளம் தேங்காய் வந்து இதுக்கு டேஸ்ட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். பச்சை கலர் பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துக்குங்க. சின்ன சின்ன டிப்ஸு தான் ருசியை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். ரெண்டு பல்லு பூண்டு, கொஞ்சமாக இதுக்கு வந்து பொட்டுக்கடலை வச்சுக்கிங்க. இந்த சட்னிக்கு நிறைய பொட்டுக்கடலை வச்சு பொட்டுக்கடலை வந்து டாமினேட் பண்ணக்கூடாது. தேங்காய் தான் அதிகமாக இருக்கணும், இளம் தேங்காயாக இருக்கணும். பச்சை மிளகாயும் பச்சை கலர் பச்சை மிளகாய் சேர்த்திங்கன்னா இந்த சட்னி வந்து உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். அந்த டிஷ்ஷோட வந்து நீங்கள் சைட் டிஷ்ஷாக இதை தொட்டு சாப்பிடும்போது இன்னும் ருசி வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். சாப்பிட்றவங்க வந்து கேட்டு வாங்கி இன்னும் நல்லாயிருக்கு நல்லாயிருக்குன்னு சொல்கிற அளவுக்கு இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் சொல்கிறேன். இப்போ அந்த சட்னியை நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போது நம்ம ஊற்றி வச்சுருக்கிற இந்த குழி பணியாரத்தை திருப்பி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம்லேயே வச்சுக்கிங்க. இல்லை ரொம்ப உங்களது ஃபயர் தாங்காதுன்னா சிம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். மேலே கரிஞ்சிடக்கூடாது. மாவு நம்ம வந்து இட்லி மாவு தோசை மாவு பேட்ரு தான் அப்படிங்கிறதுனால உள்ளேயும் வேகணும். நம்ம மற்றதெல்லாம் குக் பண்ணி தான் போட்டிருக்கோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் சிம்மில் வச்சு செஞ்சிங்கன்னா தான் இந்த கோல்டன் ப்ரௌன் கலர் உங்களுக்கு கிடைக்கும். தீயை அதிகமாக வச்சிட்டிங்கன்னா மேலே இருக்கிறதெல்லாம் கரிஞ்சிடும், உள்ளே இருக்கிற மாவு வந்து வேகாது. இந்த கிரிப்ஸ் இந்த மொறு மொறுன்னு இருக்கிற அந்த ஸ்கிரிப்னஸ் வந்து உங்களுக்கு கிடைக்காது. அதனால் ஸ்லோ ஃபயர்லேயே வச்சு குக் பண்ணிக்கிங்க, அது ரொம்ப முக்கியம்.
உங்களுக்கு கல் சூடு ஏறினாலே ஒரு சைடு வெந்துடும், இன்னொரு சைடு உங்களுக்கு ஜஸ்ட்டு வெந்தால் மட்டும் போதும். நம்ம மூடி போட்டு வேக வச்சதுனால இதெல்லாம் மட்டும் பார்த்துக்கிட்டிங்கனாக்கா நல்லா பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்துடும். எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லாமல் இது வந்து சுட்டு எடுத்துடலாம் நம்ம. இப்போ நம்ம இந்த சட்னிக்கு வழக்கம் போல் ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ இது பார்த்திங்கனாக்கா நல்லா குக் ஆனதுக்கப்புறம் இதை எடுத்துக்குங்க. இது வந்து மேலே நல்லா ஸ்க்ரிப்பாக இருக்கும், உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா பஞ்சு மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். சேம் டைம் பார்த்திங்கன்னா நம்ம போட்டிருக்கிற பொருள் எல்லாம் இன்க்ரீடியன்ட்ஸ் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பருப்பு வகைகள் சேர்த்துருக்கோம், ப்ரோட்டீன் அதிகம் உள்ளது. வெங்காயம், தக்காளி, தேங்காய், கேரட்டு இதெல்லாம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதை நீங்கள் சும்மா அப்படி சுட சுட பிச்சு சாப்பிடும்போது ருசி வந்து வேறு லெவலில் இருக்கும். இதுக்கு சட்னியே நான் தொட்டுக்கிட்டு திங்கணுங்கிற அவசியம் கிடையாது. சட்னி இல்லாமலே இந்த டிஷ்ஷு வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். சில பேருக்கு சட்னி தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா தான் பிடிக்கும். அவங்களுக்கு இந்த நான் சொல்லியிருக்கிற இந்த சட்னி செஞ்சு கொடுங்க. இதோட பெஸ்ட்டு காம்பினேஷனே அந்த சட்னி தான். நம்ம பிளெயின் பணியாரமாக இருந்தாக்கா நீங்கள் தக்காளி சட்னி செஞ்சுக்கலாம். இதுக்கு இந்த தேங்காய் சட்னி தான் ரொம்ப மைல்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு ஸ்வீட்னஸோடு இருக்கும் இந்த தேங்காய் சட்னி. வழக்கம் போல் இதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துருங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம், தக்காளி, இன்னும் இதுக்குள்ளே நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் போட்டிருக்கோம். இதை வந்து நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அந்த ருசியை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். கண்டிப்பாக இது பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் சாப்பிட்லாம். எந்த ஹெல்த் இஷ்யூஸும் வராது. வழக்கமாக சாப்பிட்றத விட இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. அதுவும் இதுக்கு ஸ்பெஷலாக எதுவும் ரெடி பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸே வச்சு என்ன மாதிரி டேஸ்ட்டாக செய்யலாங்கிறது தான் இந்த ரெசிபி. இதில் ஒன்று நான் வந்து உங்களுக்கு இப்போ பிச்சு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். மேலே வந்து நல்லா ஸ்க்ரிப்பாக இருக்கும். உள்ளே வந்து அந்த வெங்காயம், தக்காளி, நட்ஸோடு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் பிடித்தமான இந்த டிஷ்ஷை.